சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் எதையும் சொல்லாமல் எவரிடமும் அழாமல் உன் கண்ணீரை உன் உள்ளுக்குள்ளே அடக்கி கொண்டு வாழ்ந்ததை உன் அம்மா நான் அறிவேன். உன் வாழ்க்கை வெளியில் பார்த்தவர்களுக்கு சாதாரணமாய் தோன்றலாம். ஆனால் உன் உள்ளம் அனுபவித்த வலி, உன் மனம் சுமந்த சுமை, உன் உயிர் தாங்கிய போராட்டம் அவையெல்லாம் சாதாரணமானது அல்ல. நீ உடைந்த நாட்கள் உண்டு. நீ தனிமையில் நின்று ஏன் எனக்கே இப்படி என்று கேள்வி கேட்ட இரவுகள் உண்டு. உனக்கு ஆதரவாக யாராவது வருவார்கள் என்று நம்பி கடைசியில் நீ மட்டும் நிற்க வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டு. அந்த எல்லா நேரங்களிலும் நீ விழுந்தாய், ஆனால் முற்றிலும் சாயவில்லை. நீ உடைந்தாய், ஆனால் நொறுங்கவில்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா பிள்ளையே? உன் பிறப்பு சாதாரணமான பிறப்பு கிடையாது. இந்த பூமியில் கோடிக்கணக்கான உயிர்கள் பிறக்கின்றன. ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை கிடையாது. சிலருக்கு எல்லாம் எளிதாக கிடைக்கும், சிலருக்கு எதுவும் எளிதாக கிடைக்காது. உனக்கு வாழ்க்கை ஆரம்பத்திலேயே சவால்களை கொடுத்தது. அதற்கு காரணம் தண்டனை கிடையாது. உனக்குள் இருக்கும் சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்கான தேர்வுதான் அது. எல்லாராலும் தாங்க முடியாத சூழ்நிலைகளை நீ தாங்கினாய். எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மைகளை நீ அமைதியாக ஏற்றுக்கொண்டாய். இதையெல்லாம் பார்த்து நான் உன்னை பார்த்து சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீ சாதாரண மனித வாழ்க்கைக்காக மட்டும் இந்த பூமிக்கு வரவில்லை. இப்போதே உனக்கு தெளிவாக தெரியாமல் இருக்கலாம். நான் எதற்காக பிறந்தேன்? என் வாழ்க்கை ஏன் இப்படி சிக்கலாக இருக்கிறது? நான் யாருக்காக இத்தனை துன்பம் அனுபவிக்கின்றேன் என்று உன் மனம் குழம்பிக் கொண்டிருக்கலாம். தங்கமே, உண்மைகள் எல்லாம் ஒரே நாளில் வெளிப்படாது. காலம்தான் உண்மையில் கதவுகளை மெதுவாக துறக்கும். நீ நடக்கும் பாதையில் சிலர் விலகுவார்கள். உன்னை புரிந்து கொண்டவர்கள் போல நடித்த சிலர் நடுவழியில் கைவிட்டு போவார்கள். உன் நேர்மையே உன் பலவீனமாக நினைத்து உன்னை விட்டு விலகுவோரும் இருப்பார்கள். அது எல்லாம் உன் தோல்வி அல்ல. அது உன் வாழ்க்கையில் தேவையில்லாத மனிதர்களை நான் விலக்குகிற செயல். தங்கமே, மனிதர்கள் மாறுவார்கள், வாக்குறுதிகள் உடையும், உறவுகள் தளரும். ஆனால் கடைசி வரை உன்னை கைவிடாமல் உன்னுடன் வந்து நிற்பது மூன்று விஷயங்கள் மட்டும். உன் பக்தி, நீ செய்த தானம், நீ செய்த தர்மம். நீ யாருக்கும் சொல்லாமல் செய்த உதவிகளை நான் அறிவேன். உனக்கு இல்லாத போதும் பிறருக்கு கொடுத்த மனதை நான் அறிவேன். அதனால்தான் இத்தனை சோதனைகளுக்கு நடுவிலும் உன் உயிரை நான் காப்பாற்றி வைத்திருக்கிறேன். தங்கமே, ஒரு நாள் வரும். அன்று நீ தனியாக அமர்ந்து உன் கடந்த வாழ்க்கையை நினைத்து யோசிப்பாய். அந்த வலி ஏன் வந்தது? அந்த பிரிவு ஏன் நடந்தது? அந்த அவமானம் ஏன் ஏற்பட்டது என்று நினைக்கும் அந்த ஒரே நொடியில் உனக்கு எல்லாம் தெளிவாகும். அன்று நீ உணர்வாய், இந்த பாதை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான் இருந்தது என்று. தங்கமே, நீ இப்போது அனுபவிக்கின்ற சுமைகள் நிரந்தரம் கிடையாது. உன் கண்ணீருக்கு நான் காலம் கொடுத்திருக்கிறேன். அந்த காலம் முடிவடையும் போது உன் வாழ்க்கை திசை மாறும். நீ பொறுமையோடு இருந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ உன் மனதை கெடுக்காமல் இருந்தால் நான் உன் வாழ்க்கையை சீராக்குவேன்.
உன் பிறப்பை எளிதாக எடுத்துக்கொள்ளாதே. நீ சுமக்கும் பொறுப்பு சாதாரணம் அல்ல. உன் வாழ்க்கை இன்னும் பலருக்கு வெளிச்சமாக மாறும். என் தங்கமே, நீ அழுத நாட்கள் முடிவுக்கு வருகின்றன. நீ தாங்கிய வலிகள் அர்த்தம் பெறுகின்றன. நீ கேட்ட பதில்கள் சரியான நேரத்தில் உன் வாழ்க்கை வழியாக உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையை மட்டும் விடவே விடாதே. உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். உன் சமயபுரம் மாரியம்மா ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டேன். உனக்கு துணையாக நின்று உன்னை ஆசீர்வாதமும் செய்வேன். உனக்கு அருளையும் அள்ளி கொடுப்பேன்.